தன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நாம் தானே நானே நானே நானண்ணா.
அரே போட்ட பால் மண்ணக்குது பல்ல மண்ணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த வள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
போரே தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
போட்ட பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த வள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அரே போட்ட பெண் மண்ணக்குது துணை மண்ணக்குது வெண்பழனியிலே அந்த வெண்பழனியிலே அங்கே திகட்டாத நீ மணக்குது சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அடே போட்டு படிப்படியாய் ஏறுவது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அங்கே மலை மலையாய் ஏறுவது சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அடே போட்டே காவடி பிரியரவர் பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அங்கே ஒரு முடியின் பிரியனவர் சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அடே போட்டே வெற்றி வேலை கையில் எடுத்தார் பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அங்கே வில்லம்புதான் எடுத்தார் சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அரே போட்டே இருதாரம் கொண்டவராம் பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அங்கே துறவரமே பூண்டவராம் சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நம் தானே நானே நானே நானண்ணா.
அரே போட்ட சண்முக நதி ஓட்டும் அந்த பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அங்கே பம்பை நதி வாயுதையா பழனி மலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதோடே பௌர்ணமி பூசைக்கு அம்மா ரேணுகா, அடி தள்ளி ரேணுகா, அங்கே அற்புதமாய் அமைந்தவளாம் அம்மா ரேணுகா.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஓட்டே பாலபிஷேக பிரியர் அவர் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே, அங்கே நெய் அபிஷேக பிரியர் அவர் சபரிமலையிலே.
ஆசையா ஒண்டியாலி நடனமாடி அம்மா ரேணுகா, அடி தள்ளி ரேணுகா, அடி வராச தீராவாம்பாலல்லி ரேணுகா.
ஓடே ஒய்யாரமாய் நட நடந்து பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே, அங்கே முடிகளையும் தூக்கி கொண்டு சபரிமலையிலே.
ஆசையா அமாவாசை பூசலுக்கு அம்மா ரேணுகா, அடி தள்ளி ரேணுகா, அடி வராச தீராவாம்பாலல்லி ரேணுகா.
ஓடே தள்ளி தள்ளி நட நடக்கும் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே, அங்கே துள்ளி எங்கே தூக்கும் ஐயா சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஓடே ஆறு மலைக்கு அதிபதியாம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே, அங்கே ஐந்து மலைக்கு அதிபதியாம் சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அரே.
தன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஓடே கிரிவலங்கள் சுத்தி எங்கே பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே, அங்கே மலைகள் எல்லாம் தான் கடந்து சபரிமலையிலே.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே நானண்ணா.
அரே.
நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
ஆசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே நானண்ணா.
அரே.
நன்னம் தானே நானே நானே நானண்ணா.
தாந்தையர்
தகையதோம் தையதோம் தாதாதைய தையத்தோம் தை.